ஹரே கிருஷ்ணா. இன்று இஸ்கான், அதாவது ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா கோவிலின் ஸ்தாபகாச்சாரியார், அதை உலகமெங்கும் நிறுவிய தெய்வ திரு ஆஷா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்களின் தோன்றிய தினம், அவர் இந்த பூலோகத்தில் அவதரித்த தினம். அவர் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறாம் ஆண்டு தோன்றினார். அவர் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா வைஷ்ணவர் குடும்பத்தில் தான் பிறந்து அது முறைப்படி வந்து கடைப்பிடித்து கொண்டிருந்தார். பின்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து அவரோட குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அப்போதே அவர் குரு வந்து, நீங்கள் வந்து ஒரு படித்தவராக இருக்கீங்க, நீங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா இந்த பகவான் நாமத்தை வந்து நீங்கள் பரப்பணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, இவ்வாறு இந்த கிருஷ்ண பக்தியை வந்து நீங்கள் உலகம் உலகம் முழுவதும் சொல்லிக் கொடுக்கணும் என்று கூறுகிறார். அப்போது பிரபுபாதா அவர்கள், இப்போது வந்து நம்மளுக்கு சுதந்திரம் தான் முக்கியம், நம்ம வந்து ஆங்கிலேயருக்கு கீழே அடிமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அதனால் வந்து இப்போ வேண்டான்னு கூறுகிறார். அதுக்கு அவரோட குரு என்ன சொல்கிறாருன்னா, இல்லை, சுதந்திரம் வாங்கினா கூட இது வந்து ஒரு வெளிப்புறமான சுதந்திரம் தான், ஆனால் வந்து நம்ம எல்லா உயிர் வாழிக்கும் எப்போது கிருஷ்ண உணர்வு, இறை உணர்வை எப்போது அடைகிறோமோ அதுதான் உண்மையான சுதந்திரம். அது வரைக்கும் நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், குழப்பம், பொறாமை, சண்டை சச்சரவு இது எப்போதுமே குறையாது என்று அவர் அப்போது கூறினார். உண்மையான சுதந்திரம் வந்து நம்ம இறை உணர்வை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மீது பக்தி, தூய பக்தி செலுத்துவதன் மூலமாக உண்மையான சுதந்திரத்தை அடையலாம். வெளிப்புறமான சுதந்திரம் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னு அவர் அவருக்கு அறிவுரை கூறுகிறார். அவரோட பேச்சு வந்து ஸ்ரீல பிரபுபாதா அவர்களை மிகவும் கவர்ந்திழுத்தது. அப்போது அவர் முடிவெடுத்தார், நம்ம வந்து உலகம் ஃபுல்லாக வந்து இந்த பகவான் நாமத்தை, கிருஷ்ணனோட நாமத்தை பரப்ப வேண்டும் என்று. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வந்து முறைப்படி தனது குருவிடம் தீட்சை பெறுகிறார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் அவர் வந்து பேக் டு காட்கட், பகவானிடம் திரும்பி செல்ல வேண்டும் என்கிற ஒரு பத்திரிகையை வந்து தொடங்குகிறார். ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து தனது மகனிடம் தன் மனைவி குடும்பத்தை ஒப்படைத்து விட்டு அவர் இந்த வீட்டை விட்டு வெளி வானப்பிரவேசம் எடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் சன்னியாசம் ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கிருஷ்ண பரப்பதற்கான அந்த முயற்சியில் ஈடுபடுகிறார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அவர் இங்கேருந்து அதாவது அமெரிக்கா செல்கிறார்.
முதன் முதலில் நியூயார்க்கு அவர் செல்கிறார். அங்கு பார்த்தீங்கன்னா சரக்கப்பலில் தான் போகிறார். இங்கேருந்து போகும்போது விமானத்துக்கு கூட அவருக்கு பணம் இல்லாதால் சரக்கப்பலில் போய் அந்த கப்பலில் போகும்போது பல இன்னல்களை வந்து அவர் வந்து மேற்கொள்கிறார். ஹார்ட் அட்டாக் பல இன்னல்களை மேற்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அமெரிக்காவுக்கு செல்கிறார். ஒரு வருடம் வந்து அவர் மிகவும் கடினமாக சிரமப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் ஜூலை மாதம் வந்து அவர் இந்த இஸ்கான் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா இயக்கத்தை வந்து உலகம் முழுவதும் இயக்க தொடங்குகிறார். முதல் முதலில் மேக்ஸ்வெல் ஸ்கிரிப்ட் என்னும் தனது அந்த கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்கான ஒரு ஒரு பேரோட அவர் தொடங்குகிறார். அப்போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் இந்த உலகத்தையே மாற்ற மா பன்னிரெண்டு வருஷத்தில் நூற்றி எட்டு கோயில்கள் இந்த உலகம் முழுவதும் வந்து இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா இயக்கத்தை வந்து நாமத்தை பரப்பி நாம் எவ்வோ எவ்வாறு இறைவனை அடைய வேண்டும், இந்த மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று எல் அனைவருக்கும் எடுத்துரைத்தார். இப்போ வெளிநாட்டு உள்ளவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட பலவிதமான கேள்விகள் கேட்டார்கள். அங்கே உள்ள நிபுணர், பேட்டி பத்திரிகையாளர்கள். அப்போது பிரபுபாதா அவர்கள் கூறினார், அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து இப்போ தான் சுதந்திரம் வாங்கியிருக்கீங்க, அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுங்கிறதுனால அதனால் உங்களுக்கு தான் அந்த இந்த மாதிரி இந்த மாதிரி உபதேசம் தேவைப்படும், எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் எல்லா வசதியோடு இருக்கிறோம் என்று. அப்போது பிரபுபாதா அவர்கள் கூறுகிறார், ஒரு நாய் பார்த்தீங்கன்னா நாலு கால் காலில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எதுக்காக ஓடுதுன்னா தன் இரையை தேடி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் நான்கு சக்கரத்தில் ஓடுறீங்க தனது சாப்பாட்டுக்காக. இது வந்து மனித வாழ்க்கை கிடையாது. மனித வாழ்க்கை வந்து நம்ம எதுக்காக வந்தோம், ஏன் இங்கே துன்பப்படுறோம், இதுக்கு அடுத்து எங்கே போகிறோம் இறந்த பிறகு, ஆத்மாவுக்கு உடலுக்குள்ள வேறுபாடு என்ன, இதை இயக்குவர் யார், இதை பற்றி தெரியறதுக்காக தான் அந்த மனித வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கு என்று பிரபுபாதா அவர்கள் மிக தைரியமாக கூறுகிறார். இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு அவர் கூறும்போது அதை ஏற்றுக்கொண்டார்கள். மேலும் பிரபுபாதா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படித்தவர்களையோ பெரிய அறிஞர்களோ வந்து மாற்றலை. அங்கே பார்த்தீங்கன்னா விஷ ஊசி, அதாவது போதை போதை ஊசி போட்டுக்கொண்டு போதைப் பொருள் உட்கொண்டு தன் வீட்டையெல்லாம் விட்டுட்டு கிப்பி சேவிங் பண்ணாமல் ரொம்ப வந்து தெருவோரமாக படுத்துக்கிட்டு போதைப் பொருள் அருந்து கொண்டு இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு வந்து இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே ராம மந்திரத்தை கேட்டு அவர்கள் திருந்தி ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் அவர் சொல்வதை அப்படியே அவங்க வந்து கடைபிடித்தாங்க. பல பார்த்தீங்கன்னா ஒரு இந்த உலகத்தில் ஒரு குடிகாரனை ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையானவரை மாற்றுவதே மிக மிக கடினமானது. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா பல பேர் பல போதைப் பொருள்களுக்கும் பல வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, தவறு, தண்ணி பழக்கத்துக்கும் பல தவறான பழக்கத்திலிருந்து அவர் வந்து அதை விடுவித்து மேலும் வந்து ஆன்மீக முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு உதவியாக இருந்தார். மகாத்மான்னு என்ன அர்த்தம்னா, வெறுமை பேர் வைத்ததுனால மகாத்மா கிடையாது. கிருஷ்ணர் பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயத்தில் பதிமூணாம் ஸ்லோகத்தில் கூறுகிறார், யார் வந்து குழப்பமில்லாத இயற்கை கீழே வராங்களோ, இரண்டு வகையான இயற்கை இருக்குது, தெய்வீக இயற்கை, ஜட இயற்கை. நம்ம இந்த உலகத்தில் வந்து ஜடம், இந்த உலகம் சார்ந்த இயற்கை கீழே நம்ம செயல்படுறதுனால நம்ம குழப்பம், கவலை, இதுக்கு கீழே நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் யார் ஒருத்தவங்க தெய்வீக சக்தி, அந்த தெய்வீகமான இயற்கை கீழே வராங்களோ அவங்க வந்து குழப்பமே அடைவதில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார் பகவத்கீதையில். அதேபோல் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் மிக தெளிவான பகவானோட முழுமையாக சரணடைந்ததால் அவருக்கு தெளிவான புத்தி கிடைத்தது. பிரபுபாதா அப்படின்னால என்ன அர்த்தம்னா, பிரபுனா விஷ்ணு, பாதானா சரணடைந்தவர். பகவான் விஷ்ணுக்கும் முழுமையாக சரணடைந்தவர் தான் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள். ம். அவர் பார்த்தீங்கன்னா, அவரோட பணிவு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது என்றால், நம்ம ஒரு சின்ன ஒரு செயலை செஞ்சாலே இந்த உலகத்தில் நான் செஞ்சேன், நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் உலகம் முழுவதும் நூற்றி எட்டு கோயிலை பன்னிரெண்டு வருஷத்தில் உருவாக்கினார். இந்த கோயில் எவ்வாறு நடத்த வேண்டும் என்றும் சொல்லிக் கொடுத்தார். மேலும் பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள், பகவத்கீதை, பாகவதம் பல நூல்கள் எழுதியுள்ளார். பல பேட்டிகள் கொடுத்துள்ளார், பல உபன்யாசம் கொடுத்துள்ளார். ம். இப்படி பல பல பக்கம் அவர் வந்து சுற்றி ட்ராவல் செய்து இந்த ஹரே கிருஷ்ணா நாராயணத்தை பரப்பியுள்ளார். உலகம் முழுவதும் வந்து மிகவும் வந்து புகழ் பெற்றவரானார். அப்போது கூட ஸ்ரீல பிரபுபாதா என்ன கூறுகிறார் என்றால், இந்த புகழ் வந்து எனக்கு கிடையாது, நான் அதுக்கு தகுதியற்றவன், நான் வெறும் கருவிதான், நான் வந்து வெறும் கிருஷ்ணனோட கையில் ஒரு பொம்மை தான், கிருஷ்ணா எப்படி ஆட்டி வைத்தாரோ நான் அப்படி ஆடுகிறேன் என்று கூறினார். இவ்வாறு பிரபுபாதா அவர்களின் பணிவு வந்து நம்ம கற்றுக்கிற வேண்டியது. மிகப்பெரிய மகாத்மாக்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க. பணிவு, பொறுமை. அவரோட பொறுமையை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்களுக்கு வந்து நம்ம நாட்டிலேயே தெரியும் சாதுகளுக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும். ம். ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது சுத்தமாகவே தெரியாது. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் அவரே சமைத்து, அவரே வந்து உபன்யாசம் பகவான கிருஷ்ணரை பற்றியான சொற்பொழிவு கொடுத்து, அதுக்கப்புறம் அவரே வந்து அனைவருக்கும் பரிமாறுவார். அதை சாப்பிட்டு விட்டு அவங்க வந்து அதை தட்டன்னா கழுவணுங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது, அங்கே புதுசாக வரவங்களுக்கு. அப்போ அவரே வந்து பாத்திரத்தை கழுவி வச்சு எழுபத்தி அஞ்சு வயசில் அப்படி அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தார். எழுபத்தஞ்சு எழுபத்தேழு வயசில் எல்லா வேலையும் அவரே எடுத்து செய்து கொண்டிருந்தார். அந்த அளவுக்கு மிகவும் பொறுமையானவர், மிகவும் கருணை வாய்ந்தவர். இந்த யாரிடம் பொறுமையும் பணிவும் இருக்கோ அவங்க மிக மிக கருணை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா மற்றவங்களோட குறைகளை வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இருந்தால் தான் பொறுமை வரும்.
மற்றவரிடம் வந்து பகவான் இருக்கிறார் எல்லா உயிர் வாழ்க்கையும் வந்து பார்க்கும்போது தான் பணிவு வரும். இந்த மாதிரி இரண்டு நல்ல குணங்களை மட்டுமல்ல, பல நல்ல குணங்கள், இது ரெண்டும் சேர்ந்து அவர் கருணை. இந்த ஒவ்வொரு உயிர்வாழியும் வந்து இங்கே வந்து உள்ளே இருக்கும் பரமாத்மாக்கும் இந்த ஆத்மாக்குள்ள தொடர்பு என்னன்னு தெரியாமல் இருக்கிறதுனால கஷ்டப்படுது. இந்த இறை உணர்வை இழந்ததுனால வந்து கஷ்டப்படுதுன்னு சொல்லி அவங்களுக்கு எப்படி திரும்ப கொடுத்து, எப்படி வந்து ஒருத்தர் வந்து உதாரணமாக ரோட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருக்கார், அவர் திடீர்னு மயங்கி விழுந்துருந்தார். அப்போ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அவருக்கு தண்ணி எடுத்து தெளித்து மீண்டும் வந்து சுயநலவுக்கு கொண்டு வருவாங்க, அவர் உதவி புரிவாங்க. அதே மாதிரி தான் மிகப்பெரிய மகாத்மாக்கள் எல்லாம் பகவானுக்கு அனுப்பி வைக்கிறார். அவர்கள் வந்து ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் எப்படி அவரை வந்து திரும்ப சுயநலவுக்கு கொண்டு வந்து அவருக்கு தேவையானது ஒரு தண்ணி ஏதோ கொடுத்து அவர் மீண்டும் பல நிலைக்கு கொண்டு வரமோ, அதே மாதிரி நாம் எல்லோரும் வந்து இறைவனை மறந்து இறை உணர்வை மறந்து எப்படி அவர் மாதிரி மயக்கத்தில் உள்ளோம். மயக்கம்னா அந்த சாப்பிடாம தலை சுற்றி விழுது, நம்ம மறந்து இருக்கிறது மட்டும் மயக்கம் அல்ல. ஏன்னா நம்ம ஆப்ரேஷன் போது டாக்டர் போடுவாங்க மயக்க ஊசி, அது மட்டும் மயக்கம் அல்ல, நம்ம நிலை மறந்திருப்பது. மயக்கம்னா நம்மளுடைய ஆத்ம நிலை, உண்மையான நிலை மறந்திருப்பது. நம்ம எல்லோருமே வந்து ஏதோ ஒரு துக்கம், கவலை, குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம மயக்கத்தில் இருக்கோம்னு அர்த்தம், ஒரு பிரச்சனை இருக்குது. மேலும் வந்து நம்ம எல்லோருமே நிரந்தரமாக இருக்குன்னு நினைக்க, ஆனால் முடிய மாட்டுது. எல்லோரும் ஒரு நாள் இறந்து இறந்து தான் தீரணும். அப்போ நம்ம மயக்கத்தில் இருக்கோம், நம்ம எங்கே போகிறோம்னு தெரியவில்லை, இந்த உயிர் முன்னாடி எங்கேருந்து வந்தோம் அதுவும் தெரியவில்லை. இந்த மாதிரி ஒரு விடை தெரியாத விடுகதை மாதிரி நம்ம வாழ்க்கை உள்ளதுனால் நம்ம மயக்கத்தில் இருக்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். இது யார் வந்து தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா, இது இது யார் புரிஞ்சுக்கிட்டு இது யார் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அதிலிருந்து இந்த மயக்கத்திலேருந்து விடுபட்டாங்களோ அவங்களால தான் மயக்கத்திலேருந்து விடுவிக்க முடியும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதை கூறுகிறார், இந்த மயக்கம் வந்து மூன்று குணங்களாலும், தமோ குணம், ரஜோகுணம், சத்துவகுணம். நம்ம எல்லாருமே தூக்கம், நைட் ஆனால் தூக்கம் வருது. எப்படின்னா நம்மளுக்கு தமோ குணம், அந்த குணம் நம்மளை தாக்குவதனால தான் தூக்கம் வருது. கோபம் வருது, நம்ம வே வேகமாக நம்மளுக்கு வந்து கோபம் வரும் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பெல்லாம் இதாகும். இப்போ அந்த ரஜோகுணத்தில் நம்ம பாதிக்கப்படும் போது வருது. சில நேரம் அமைதியாக இருக்கும். இந்த மூன்று குணமும் நம்ம மாற்றி மாற்றி வருது. இந்த மாதிரி மயக்கத்தில் இருக்கும். இப்போ மயக்கத்திலிருந்து விடுபட்ட ஒருவனால தான் நம்மளை வந்து விடுவிக்க முடியும். அந்த மாதிரி பக்தி வேதாந்த ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மயக்க நிலையிலிருந்து விடுபட்டவர். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத் என்ன கூறுகிறார் என்றால், எது செய்தாலும் எனக்காக செய்யுங்கள், பலனை எதிர்பார்க்காம செய்யுங்கள். அந்த மாதிரி தூய பக்தர் பார்த்தீங்கன்னா பகவான் சொன்னதும் அவரோட செயல் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், வித்தியாசம் இருக்காது. அந்த மாதிரி அவர் எந்த விதமான பலனை எதிர்பார்க்காமல் எந்த விதமான வசதியும் எதிர்பார்க்காமல் பகவானோட புகழை பரப்பணும், தன்னோட குரு வந்து சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதுக்காக ஒரே வார்த்தைக்காக மட்டும் ஸ்ரீல பிரபுபாதா அவர் குருவின் நம்பிக்கை மீதும் பகவான் நாமத்தின் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, பகவான் நாமத்தின் மீது நம்பிக்கை மீதும் ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவான் உள்ளார் என்ற பாவத்தை எடுத்துக்கொண்டு நம்பிக்கை மீதும் அவர் வந்து இந்த நம்ம எல்லாரையும் நம்ம எல்லோரும் இந்த கட்டுப்பட்டிருக்க மயக்கத்தில் உள்ள ஆத்மாக்களை விடுவிப்பதற்காக ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா அந்த கீர்த்தனை செய்து அனைவருக்கும் வந்து பகவான் நாமத்தை வழங்கினார். இந்த சட்ட சஞ்சை சட்டரவு எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவு நிறைந்த உலகத்தில் நாம் எல்லோரும் மயக்கத்தில் உள்ளோம். இந்த மயக்கத்திலிருந்து விடுவிக்கிறதற்கு பகவான் நாமே ஒன் ஒன்றே இந்த கலியுகத்தில் வழி என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே நம்ம கோயில் உள்ளது. இதற்கு காரணம் ஆசா சுவாமி பக்தி வேதாந்தா சுவாமி பிரபுபாதோட கருணை. அவர் பல அல்லல் பல துன்பங்கள் பட்டு நமக்காக உருவாக்கியிருக்கிறார். நாம் அதை பயன்படுத்தி கொண்டு இந்த இஸ்கான் ஹரே கிருஷ்ணா ஹரே நமக்கு சென்று பகவத்கீதை படித்து அதில் உள்ள சந்தேகங்களை வந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த மனித வாழ்க்கை நோக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். இதனால் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைவார். ஏனென்றால் நம்ம அவரை பகவான் சொன்னதை கேட்காம இருக்கிறனால தான் கஷ்டப்படுறோம். நம்ம கீழ்ப்படியாத குணம் நம்மளோட எல்லோரிடமும் உள்ளது. அதனால நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் தூய பக்தரோட வழிகாட்டு கீழே நம்ம செயல்படும் போது நம்ம வந்து இந்த பிறப்பிறப்பு விடுபட்டு பகவானிடம் அடையலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார், யார் ஒருவர் வந்து என்னை வழிபடுவார், என்னோட பக்தரை வழிபடுவது எனக்கு ரொம்ப பிரியமானது. அதே போல் நம்ம பகவானையும் பகவான் தூய பக்தரையும் புகழ வேண்டும், அவரை நம்ம வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடும் போது நம்ம என்ன ஆகும்? நம்ம தூய்மை அடைவோம் நம்ம நிலையிலிருந்து. மேலும் பகவானின் கருணை நம்மளுக்கு விரைவில் கிட்டும். இன்று இன்று வந்து அந்த மகாத்மா ஸ்ரீல பிரபுபாதா அவரோட தோன்றிய தினம். நாம் எல்லோரும் ஹரே கிருஷ்ணா ஹரே ராம அந்த சங்கீர்த்தனத்தில் கலந்து கொண்டு நாமும் வந்து இந்த பிறப்பிலிருந்து விடுபடணும் என்று பிரார்த்தனை கொள் செய்து கொள்வோம். ஹரே கிருஷ்ணா.